ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதாவுடன் பாமக கூட்டணி அமைத்தது. இது கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கு பிடிக்கவில்லை. அதனால் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மோதலாக மாறியது. அதனைத் தொடர்ந்து பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை நீக்குவதாகவும் செயல் தலைவராக மட்டும் நீடிப்பார் எனவும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ராமதாஸ் அறிவித்தார். ஆனால் அன்புமணியோ என்னை நீக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை என்றார். பொதுக்குழு மூலமாக தலைவர் பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளேன் எனவும் கூறிய அன்புமணிக்கு பக்கபலமாக பல நிர்வாகிகள் இருக்கின்றனர். ராமதாஸ் தனது பலத்தை நிரூபிக்க திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாமக மாவட்ட தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டத்தை அன்புமணியும் அவரது ஆதரவாளர்களும் புறக்கணித்தனர். இது ராமதாசுக்கு அதிர்ச்சியை அளித்தாலும் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளை தைலாபுரம் தோட்டத்துக்கு வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அந்த வகையில் இன்று வன்னியர் சங்க நிர்வாகிகள் கூட்டத்தை ராமதாஸ் கூட்டினார். அதில் பலர் கலந்து கொண்டனர். அப்போது பாமக கௌரவ தலைவர் GKmani பேட்டியளித்தார். அவரிடம் அன்புமணியை நீக்க நிர்வாகிகளிடம் கையெழுத்து வாங்குவதாக கூறப்படுகிறதே, அதற்காகத்தான் வரிசையாக கூட்டம் நடத்தப்படுகிறதா என நிருபர்கள் கேட்டதற்கு மணி கூறியதாவது:
இன்னொரு செய்தி நேத்திக்கும் கேட்டாங்க, நீங்களும் கேட்டாங்க. அதிகமான பாட்டாளி மக்கள் கட்சியினர் இந்த தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ஐயா தலைமையில் கூட்டத்துக்கு வரலையேங்கிற ஒரு செய்தியை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. செய்தி நாளேடுகளில் தொலைக்காட்சியில் வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு சென்னையிலிருந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர், சார் இதுக்கு ஒரு விடையை சொல்லுங்கள் சார், அவரே ஒரு செய்தி சொல்கிறாரு. என்ன, உங்கள் கட்சியிலேருந்து சில பேர் சொல்லப்பட்ட செய்தி உண்மையான்னு கேட்டார். அப்புறம் அரசியலில் திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு போய் ஒதுங்கி இருக்கிற ஒரு மூத்த அரசியல் தலைவர் அதையும் அதை சொன்னார். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னென்னா, எங்கள் கட்சியிலேயே அன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் அதிகமாக வரலைங்கிறதுக்கு ஒரு திட்டமிட்டு ஒரு செய்தி சொல்லப்பட்டது. இன்னைக்கு வெளியில் பேசுகிறாங்க. இதுக்கு ஒரு விடை சொல்லுங்கன்னு தான் அன்றைக்கி சொன்னதன் அடிப்படையில் நீங்களும் கேட்குறீங்க, அதுக்காக அதன் பதில் சொல்கிறோம். என்ன பண்ணிட்டாங்கன்னா, அன்னைக்கு மாவட்ட செயலாளர் மாவட்ட தலைவர் கூட்டத்துக்கு முதல் நாள் இரவு மருத்துவர் ஐயா மாவட்ட செயலாளர்லாம் கையொப்பம் பெற்று, உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தான், தெரியாத செய்தி இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி, கையொப்பம் பெற்றுக்கொண்டு அவரை கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் நீக்க போகிற ஒரு செய்தி பரப்பிட்டார். இது யார் பரப்புனாங்க, எப்படி பரப்புனாங்கன்னு தெரியல. ஒரு வதந்தியை பரப்பி மிகப்பெரிய குழப்பத்துக்கே உண்டாக்கிட்டாங்க. இந்த குழப்பம் தேவையற்றது. இது ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக நாங்கள் பார்க்குறோம். அதனால தான் இப்படி ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. இந்த சலசலப்பு மிக விரைவில் தீரும். ஒரு நேத்திக்கு கடந்த 3 நாட்களாக ஒரு நல்ல முடிவு கட்டக்கூடிய நிலையில் இருக்குது. எங்கள் மருத்துவரையா அவர்களும் மருத்துவர் சென்னை Anbumani அவர்களும் விரைவில் சந்தித்து பேசுவார்கள், உங்களையும் சந்தித்து பேசுவார்கள். தேர்தலுக்கான பணிகளை நாங்கள் தொடங்குவோம். இந்த தேர்தலில் பாமக மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
இல்ல, முதல் நாள் கையெழுத்து வாங்கினாங்கன்ற தகவல் வெளியாச்சு.
அதாவது அதான் நீங்க சொன்னதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி. ரெண்டு ஒருத்தர் வெளியில பேசுறாங்க, சிலது பேசாம இருக்கிறாங்க. இது திட்டமிட்டு கையெழுத்து வாங்கி நீக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி பரப்புனதுனாலதான். பொதுவா அப்படிலாம் மருத்துவரையே செய்வாரை நீங்க நினைச்சு பார்க்கணும். நீங்க எங்க சென்னை Anbumani எவ்வளவு சாமர்த்தியமா மத்திய அமைச்சராக இருந்து சாதனை படைச்சாரு. அவருடைய சாதனை அவருக்கு எவ்வளவு நிகரானதுன்னு உங்களுக்கு தெரியும். மருத்துவரைய 45 வருஷமா எவ்வளவு துணிச்சலாகவும் தைரியமாகவும் போராட்டங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் எடுக்கிற முடிவுகள் எவ்வளோ, சில நேரத்தில் தேர்தல் வெற்றி அல்லது வெற்றி வாய்ப்பு இழப்புங்கிறது மாறி மாறி வந்தாலும் கூட ஒரு இயக்கம் எப்படி போகணுங்கிறதுல அவர் உறுதியாக நடத்திட்டு இருக்காரு. ரெண்டு சக்தி பெரிய சக்தி தான், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. இந்த கையெழுத்து வாங்கினாங்கன்னு சொல்றதெல்லாம் தவறானது, முன்னுதாரணமற்றது. இது வதந்தி பரப்புனதுனாலதான் ஒரு பெரிய குழப்பமாயிடுச்சு. அதே நேரத்தில் எங்க மருத்துவ ஐயாவோடு சேர்ந்தும் சரி, மருத்துவ ஐயா காலத்துக்கும் பிறகும் சரி, இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடியவர் மருத்துவர் Anbumani தான். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. மருத்துவ ஐயா உழைப்பு, எங்க உழைப்பு, கிராமத்தில் இருக்கிற அடிமட்ட ஒரு செயல் வீரன் அவன் உழைக்கிறான்னா கூட யாருக்காக? அடுத்தது அவர் தான், அவர் தான் முன்னிலைப்படுத்த போறோம், அவருக்காக தான் உழைக்க போறோம். இதுல எந்த மாற்று கருத்து.